வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒவ்வொருக்குள்ளும் ஒரு ஆசை இருக்கும். இப்போ இருக்கிற வாழ்க்கையை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பா வாழணும், பண கஷ்டம் இல்லாம மன நிம்மதியோட ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா நிஜம் எப்படி இருக்கு? காலையில எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போற வரைக்கும் ஒரு பந்தயம் போல ஓடிக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகள், கவலைகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் நம்ம மனசின் ஓரத்துல ஒரு பாரமா இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையோட திசைய மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதுக்கு நீங்க மந்திரம் சொல்ல வேண்டாம், பெரிய பூஜை எதுவும் செய்ய வேணாம். உங்க படுக்கையில உங்களுக்காக வெறும் 10 10 நிமிடங்கள் ஒதுக்கினா போதும். பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதா, அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். இதை வெறும் நம்பிக்கையா மட்டும் பார்க்காதீங்க. இதுக்கு பின்னாடி ஆழமான ஒரு உளவியல் இருக்கு. இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களோடும் ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனையோடும் நான் உங்களுக்கு விளக்க போறேன். வீடியோவை முழுசா பாருங்க, உங்க வாழ்க்கைய நீங்களே செதுக்க ஆரம்பிப்பீங்க. முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு ரெண்டு மனம் இருக்கு. ஒண்ணு, நாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது வேலை செய்யற வெளி மனம், கான்சியஸ் மைண்ட். இன்னொன்னு, நாம தூங்கும்போது நம்மளை இயக்குற ஆழ்மனம், சப்கான்சியஸ் மைண்ட். இந்த ஆழ் மனச ஒரு வளமான விவசாய நிலம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க விதைக்கிற விதை எதுவோ அதுதான் அங்க முளைக்கும். நல்ல விதைய விதைச்சா நல்ல செடி வளரும். விஷ விதைய விதைச்சா விஷச்செடி தான் வளரும். நாம தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த 10-15 நிமிடங்கள் ஒரு மாயாஜால நேரம் மாதிரி. அந்த நேரத்துல நம்ம வெளிமனம் சோர்ந்து போய் ஆய் மனதோட கதவுகள் லேசா திறக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பேசுறீங்களோ அது நேரடியா அந்த வளமான நிலத்துல விதையா விழும். காலையிலிருந்து இரவு வரைக்கும் பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் கவலைகளையும் நினைச்சுக்கிட்டே தூங்க போனா நாம என்ன விதைய விதைக்கிறோம்? கவலை, தோல்வி, பயம் அப்படிங்கிற விஷ விதைகளை தான் விதைக்கிறோம். காலையில எழுந்திருக்கும் போது அதே சோர்வோட அதே மனநிலையில தான் எழுந்திருப்போம். வாழ்க்கையும் அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த 10 நிமிஷத்தை சரியா பயன்படுத்தினா வெற்றி, சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வம் அப்படிங்கிற நல்ல விதைகளை விதைக்கலாம். அது எப்படி பிரம்மாண்டமா வளரும்னு நீங்களே பார்ப்பீங்க. சரி, அந்த 10 நிமிட பயிற்சியை எப்படி செய்யணும்னு படிப்படியா பார்க்கலாம். முதல் படி, மனதை ஒருமுகப்படுத்துங்கள். உங்க படுக்கையில வசதியா உக்காந்துக்கோங்க. செல்போன், டிவி எல்லாத்தையும் அணைச்சிடுங்க. உங்களை சுற்றி ஒரு அமைதி இருக்கட்டும். கண்களை மூடி உங்க கவனம் முழுசா உங்க சுவாசத்துல வைங்க. மெதுவா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க. கொஞ்ச நேரம் நிறுத்தி அப்புறம் மெதுவா வெளியே விடுங்க. இப்படி ஒரு 5 முறை செய்யுங்க. உங்க மனசுக்குள்ள ஓடுற 1000 எண்ணங்களும் மெதுவா அடங்கி ஒரு அமைதி நிலைக்கு வருவீங்க. இரண்டாவது படி, இதயம் நிறைந்த நன்றி உணர்வு.
இதுதான் அந்த பயிற்சியோட அஸ்திவாரம். நம்மை பல பேர் நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சுதான் தினமும் வருத்தப்படுறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, கடவுளோ அல்லது இந்த பிரபஞ்சமோ நமக்கு எவ்வளவு விஷயங்களை கொடுத்திருக்கு. உங்ககிட்ட இப்ப இருக்கிற விஷயங்களுக்காக மனசார நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நான் ஆரோக்கியமா சுவாசிக்க முடியுது, இந்த உயிருள்ள உடலுக்காக நன்றி. இன்று நான் பருகிய தேநீரின் சுவைக்காக நன்றி. என் தலைக்கு மேல் ஒரு கூரை இருப்பதற்காக நன்றி. என் மீது அன்பு காட்டும் என் குடும்பத்தினருக்காகவும் நண்பர்களுக்காகவும் நன்றி. இன்று நான் கற்றுக்கொண்ட ஒரு சின்ன பாடத்திற்காக நன்றி. இப்படி நன்றி சொல்ல சொல்ல உங்க மனநிலை இல்லை என்ற வறுமையிலிருந்து எல்லாம் இருக்கு அப்படிங்கிற செழிப்பான நிலைக்கு மாறும். இந்த உயர்வான மனநிலையில்தான் அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். மூணாவது படி, பாரங்களை இறக்கி வையுங்க. இன்னைக்கு யாராவது உங்க மனச கஷ்டப்படுத்தி இருக்கலாம், நீங்க ஒரு தவறு செஞ்சிருக்கலாம். அந்த கசப்பான நினைவுகளை ஒரு மூட்டை மாதிரி தூக்கிட்டு தூங்க போகாதீங்க. கண்களை மூடி அந்த நிகழ்வுகளை ஒரு காகிதத்துல எழுதி அதை நெருப்புல எரிப்பது போல கற்பனை செஞ்சுக்கோங்க. அல்லது அந்த பாரங்களை ஒரு பலூன்ல கட்டி வானத்துல பறக்க விடுவது போல கற்பனை செஞ்சுக்கோங்க. மனசுக்குள்ள சொல்லுங்க, நடந்தது நடந்துருச்சு, சம்பந்தப்பட்ட எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன், என்னையும் நான் மன்னிக்கிறேன், நான் இப்போ லேசாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன். இப்படி செய்யும் போது உங்களுடைய ஆழ்மனம் புதிய நல்ல விஷயங்களை ஏற்க தயாராகிவிடும். நாலாவது படி, பிரபஞ்சத்திடம் கேளுங்க. இப்போ உங்க ஆழ்மனம் என்ற வளமான நிலம் தயாராகிவிட்டது. இதில் நீங்கள் விரும்பும் விதைகளை விதைக்கும் நேரம் இது. மிக முக்கியமான விதிகள். முதல் விதி, எதிர்மறை வேண்டாம். எனக்கு நோய் வரக்கூடாது அப்படின்னு சொல்லாதீங்க. நான் முழுமையான ஆரோக்கியத்தோட இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாவது, எதிர்காலம் வேண்டாம், நிகழ்காலம் வேண்டும். எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லாதீங்க. அது தள்ளி போடும் செயல். நான் விரும்பிய அற்புதமான வேலையில மனநிறைவோட இருக்கேன், அதுக்கு நன்றி அப்படின்னு அது ஏற்கனவே நடந்து விட்டது போல உணர்ந்து சொல்லுங்க. மூன்றாவது, உணர்ச்சி தான் முக்கியம். வெறும் வார்த்தைகளை விட அந்த வார்த்தைகள் தரும் உணர்ச்சிக்கு தான் சக்தி அதிகம். அந்த வேலை கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. அந்த சந்தோஷத்தை இப்பவே உணருங்க. உதாரணம், பணத்திற்காக. பணம் எல்லா வழியிலையும் என் நோக்கி எளிதாகவும் வேகமாகவும் வந்துட்டு இருக்கு. என் தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகி நான் நிதி சுதந்திரத்தோட வளமா வாழ்ந்துட்டு இருக்கேன். நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லுங்க.
ஆரோக்கியத்திற்காக என் உடலின் ஒவ்வொரு செல்லும் தெய்வீக ஆற்றலால நிரம்பி வழியுது. நான் முழுமையான ஆரோக்கியத்தோட சக்தியோட இருக்கேன். நன்றி அப்படின்னு சொல்லுங்க. உறவுகளுக்காக என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து உறவுகளும் அன்பு, மரியாதை மற்றும் புரிதலால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நான் அனைவரிடமும் அன்பாக இருக்கிறேன். அனைவரும் என்னிடம் அன்பாக இருக்கிறார்கள். நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இத சொல்லி முடிச்சதும் அந்த சந்தோஷமான நிறைவான மனநிலையிலேயே மெதுவாக உறங்க செல்லுங்க. இது வெறும் மன விளையாட்டுன்னு நினைக்கிறீங்களா? இதோ ஒரு ஆச்சரியமான உண்மை. டாக்டர் மசாரு எமோட்டோ அப்படிங்கிற இந்த ஜப்பானிய விஞ்ஞானி தண்ணீரை வச்சு ஒரு அற்புதமான சோதனையை செஞ்சாரு. அவர் சிலர் தண்ணீர் பாட்டில்களை எடுத்து ஒரு பாட்டில்ல நன்றி, அன்பு போன்ற நல்ல வார்த்தைகளை எழுதி ஒட்டினாரு. இன்னொரு பாட்டில்ல முட்டாள், நான் உன்னை வெறுக்கிறேன் போன்ற கெட்ட வார்த்தைகளை எழுதி ஒட்டினாரு. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த தண்ணீரை உறைய வச்சு ஒரு சக்தி வாய்ந்த நுண்ணோக்கி மூலம் பார்த்தபோது அவர் அதிர்ந்து போனாரு. நன்றி, அன்பு அப்படின்னு எழுதியிருந்த தண்ணீரின் மூலக்கூறுகள் அழகான பனிப்படிகங்கள், அதாவது ஸ்னோஃபிளேக்ஸ் போல ரொம்ப நேர்த்தியான வடிவத்துல இருந்தது. ஆனா கெட்ட வார்த்தைகள் எழுதியிருந்த தண்ணீரின் மூலக்கூறுகளோ சிதைந்து போய் அசிங்கமான வடிவத்துல இருந்தது. நண்பர்களே, வெறும் வார்த்தைகளுக்கே ஜடப்பொருளான தண்ணீர்ல எவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னா, சுமார் 70% தண்ணீரால் ஆன நம்மளோட உடல்கள்ல நம் எண்ணங்களும் வார்த்தைகளும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம நம்மிடம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம் உடலின் ஒவ்வொரு செல்லையும் பாதிக்குது. பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜிம் கேரி அவர் ஒரு ஏழை நடிகரா இருந்த காலத்துல தனக்குத்தானே $10 மில்லியன் ஒரு செக் எழுதி thanks giving 1995 அப்படின்ற ஒரு தேதியை போட்டு தன் பர்சிலேயே வச்சிருந்தாரு. தினமும் அதை எடுத்து பார்த்து அந்த பணத்தை சம்பாதிச்சு விட்டதாகவே உணர்வாராம். சரியா 1994ல, அதாவது அவர் குறிப்பிட்ட தேதிக்கு கொஞ்சம் முன்னாடியே டம் அண்ட் டம்பர் படத்துக்காக அவருக்கு அதே $10 மில்லியன் சம்பளம் பேசப்பட்டது. உலகின் பெரும் சக்தி வாய்ந்த பெண்மணியாக கருதப்படும் Oprah Winfrey the colour purple படத்துல நடிக்கும் வாய்ப்புக்காக ஏங்கிய போது தினமும் கடவுளே நான் சோபியாவா மாற வேணும் அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு அந்த கதாபாத்திரமாவே வாழ்ந்து பார்த்ததாக சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதை அவங்க வாழ்க்கையே மாத்திது. இவர்கள் செஞ்சது எல்லாமே இதுதான். தங்களுக்கு என்ன வேணுமோ அது ஏற்கனவே கிடைச்சிட்டதா நம்பினாங்க. அந்த உணர்வோட வாழ்ந்தாங்க. பிரபஞ்சம் அதற்கான வழியை அவங்களுக்கு காட்டுச்சு. நண்பர்களே, இந்த 10 நிமிட பயிற்சிங்கிறது சோம்பேறியா உட்கார்ந்து கொண்டு எல்லாம் தானா நடக்கும் என்று நினைப்பதற்கான மந்திரம் அல்ல.
இது ஒரு கருவி. நீங்க நேர்மறையான எண்ணங்களை விதைத்து விட்டு உறங்கும் போது உங்கள் ஆழ்மனம் இரவு முழுவதும் உங்களுக்காக வேலை செய்யும். காலையில் நீங்கள் எழும்போது ஒரு புதிய உத்வேகத்துடன் எழுவீர்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கான புதிய யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். சரியான நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அதற்கான உழைப்பை நீங்கள் போடத்தான் வேண்டும். ஆனால் இந்த பயிற்சி அந்த உழைப்பிற்கான சரியான பாதையை உங்களுக்கு மிக தெளிவாக காட்டும். இன்றிலிருந்து இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு 21 நாட்களுக்கு ஒரு நாள் கூட விடாமல் இந்த 10 நிமிட பயிற்சியை செய்து பாருங்கள். உங்கள் சிந்தனையில், உங்கள் மனநிலையில், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். உங்க அனுபவங்களை மறக்காம கீழே கமெண்ட் பகுதியில பகிர்ந்துக்கோங்க. நீங்களும் பயன்பெற்று மற்றவர்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க அன்பானவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு வரம். அதை அற்புதமாக வாழுங்கள். நன்றி.